அவர் இருக்கும் இடங்கள் தோன்றி மறைகின்றன. காலை சூரியனின் கதிர்களில், புல்லின் நுனியில் வைரமாய் பூத்திருக்கும் பனித்துளி, தென்றல் சீண்டி விளையாடும் மலர்களில், தேன் தேடி மலரை நாடி வரும் வண்டுகளில், பால் மனம் மாறா மழலையின் புன்னகையில், தோள் சாய்ந்து தலை சாய்க்கும் காதல் துணையின் அருகாமையில், வாழ்வின் இறுதியில் வாழ்க்கை துணையின் கரம் பற்றி பழங்கதை பேசும் முதுமை காலத்தில், தீராத நோய் உடலை வருத்தும் போது மருந்தென வரும் மரணத்தில், எங்கே இல்லை கடவுள்? இவை அனைத்திலும் அவர்தானே இருக்கிறார். நமக்குள், நம்மை சுற்றி, நமக்கு வெளியே.